அனைவருக்கும் வணக்கம். BT/BRTயினுடைய நீதிமன்ற வழக்கு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா சென்னை உயர் நீதிமன்றத்தில் மூணாவது அறையில் மூன்றாவது மற்றும் நான்காவது வழக்காக விசாரணைக்கு வருகிறது என்பது நமக்கு தெரியும். இந்த வழக்கை பற்றின தற்போதைய நிலவரம் என்ன, இன்றைக்கி இறுதி தீர்ப்பு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது என்ன நிலவரம் அப்படிங்கிற முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக ரெண்டு கேஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில், இன்னொன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, 410 ஆசிரியர்கள் தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்று. அதே மாதிரி BT/BRTE தடையாணை வழக்கு ஒன்று, போஸ்டிங்ஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையாணை வழக்கு ஒன்று. இந்த மாதிரி ரெண்டு வழக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி விசாரணைக்கு வரக்கூடியது இருக்குது. ஸோ தற்போதைய நிலவரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக ஹியரிங் வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. நீதிமன்றத்தில் பரபரப்பான ஒரு வாதங்கள்லாம் நடந்திருக்கு. அரசு தரப்பு அவங்களோட தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இன்னும் சிறிது நேரத்தில் இது முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு இதை பற்றின தெளிவான அப்டேட் கிடைக்கும். ஏன்னா இன்னும் கம்ப்ளீட்டாக வந்து முடியல. அது கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போது இருக்கக்கூடிய நிலவரம் இதுதான். நன்றி.